ஒரே ஒரு சாட்டையடி போராட்டம், ஒரே ஒரு சாட்டையடி போராட்டம் நடத்தினார் அண்ணாமலை அவர்கள். மொத்த பாலியல் அத்துமீறல், பாலியல் குற்றங்களும் ஒவ்வொரு நாளும் வெளிவந்து கொண்டிருக்கிறது. ஏன் இவ்வளோ நாள் வெளிவரல? ஏன் அண்ணாமலை அவர்கள் சாட்டையடி போராட்டம் நடத்தின பிறகு தினம் தினம் பாலியல் அத்துமீறல், பாலியல் குற்றங்கள் வெளிவருகிறது எப்படி? இவ்வளோ நாள் அவங்க இதை யாரிடம் போய் சொல்லுவது, எப்படி வெளிக்கொண்டு வருவது, அதற்கு ஏதாவது ஒரு வழி இருக்கிறதா, இதை தட்டி கேட்க ஆள் இருக்கிறதா அப்படின்னு அவங்க நினச்சிக்கிட்டு வெளியவே சொல்லாமல் இருந்திருக்காங்க. அண்ணாமலை அவர்கள் அந்த எஃப்ஐஆரில் எப்படி பெண்ணோட பேர் இதெல்லாம் விவரங்கள்லாம் வெளிவந்தது அப்படின்றத கிண்டி கிழங்கெடுக்க, அதற்கப்புறம் ஒவ்வொரு பெண்மணியாக வெளியே வந்து அந்த பிரச்சனையை சொல்ல ஆரம்பித்திருக்கிறார்கள். அவர்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனையை சொல்ல ஆரம்பித்திருக்கிறார்கள். இதற்கெல்லாம் ஒற்றை காரணம் அண்ணாமலை என்னும் தலைவர் தான். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது ஆளும் கட்சியை விமர்சனம் செய்வதற்கு நிறைய தலைவர்கள் இங்கு இருக்கிறார்கள். அதாவது எதிர்க்கட்சியாக எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இருக்கிறார்கள் எதிர்க்கட்சி தலைவராக. அதற்கப்புறம் நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் இருக்கிறார்கள், தவெக கட்சியின் தலைவர் விஜய் இருக்கிறார். இவர்கள்லாம் விமர்சனம் பண்றாங்க, ஓகே. ஆனால் இங்கே நடக்கக்கூடிய வெளியில் தெரியாத குற்றங்களை, குற்ற சம்பவங்களை வெளியில் கொண்டு வருவதற்கு ஒரு தலைவர் வேண்டும் தானே? இல்லைன்னா எல்லா குற்ற சம்பவங்களும் இவங்க ஈஸியாக மறைச்சிருவாங்க. அந்த விஷயங்களை செய்து கொண்டிருக்கிறார் திரு அண்ணாமலை அவர்கள். அண்ணாமலை மட்டும் இல்லை என்றால் இவர்கள் நிறைய விஷயங்களை வெளியிலே தெரியாத அளவுக்கு மறைச்சிருப்பாங்க.